அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த ஒரு பொருளை நீங்கள் தெரியாமல் தப்பி தவறி கூட வாங்கிட்டீங்கன்னா தீராத வறுமை வீட்டில் உண்டாகும். அதே மாதிரி இந்த ஒரே ஒரு செயலை கண்டிப்பாக செய்யாதீங்க. இந்த ஒரு தப்பான செயல்னால கடன் வறுமை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த ஒரு பூவை கட்டாயமாக அட்சய திருதி அன்னைக்கு வாங்குங்க. இந்த ஒரு பூவை அட்சய திருதி அன்னைக்கு வாங்குனீங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லா செல்வ வளமும் இருந்துக்கிட்டே இருக்கும். அட்சய திருதியில தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அட்சய திருதியில எந்தெந்த பொருட்கள் வாங்கலாம், எந்தெந்த பொருட்களை தானம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அட்சய திருதியினாலே என்ன அர்த்தம்? அட்சய அப்படின்னு சொன்னாலே அழிவில்லாதது, பெருகக்கூடியது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த நாளில் அதனால தான் தங்கம் வாங்குறோம், அப்போ தான் தங்கம் பெருகும் அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கை. அப்படி இல்லைன்னா வெள்ளி வாங்குவோம். இப்படி தங்கம் வெள்ளி வாங்குறத தவிர வேற இதை தாண்டி நம்ம எந்த பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறதே கிடையாது. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய 108 பொருட்கள் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னா மகாலட்சுமியோட அருள் நம்ம வீட்டுக்கு வரும். அட்சய திருதியை அப்படின்னாலே அள்ள அள்ள பெருகிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறதுனால அந்த நாளில் நாம் தெரியாமல் சில தவறுகள் செய்தால் கூட அந்த செயல்னால நம்மளோட செல்வ வளம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அதில் முக்கியமாக இந்த ஒரே ஒரு செயலை நம்ம செய்யவே கூடாது. அதுவும் இந்த ஒரே ஒரு பொருளையும் தப்பி தவறி கூட வாங்கக்கூடாது. இந்துக்களோட மிக முக்கியமான பண்டிகை இந்த அட்சய திருதியை. அட்சய திருதியை நாளில் மகாலட்சுமியையும் பெருமாளையும் நம்ம வழிபடுவதனால வாழ்க்கையில் செல்வமும் மகிழ்ச்சியும் பெருகி கொண்டே இருக்கும். செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு விருப்பமான பொருட்களை அதனால தான் இந்த தினங்களில் நம்ம வாங்குகிறோம். சுக்கிரனோட திசை நம்ம மேலே, சுக்கிர பார்வை நம்ம மேலே படணும்னா அந்த சுக்கிரனுக்கு மிகவும் பிடிச்சமான உலோகத்தில் ஒன்றான வெள்ளியை கண்டிப்பாக நம்ம அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கிக்கணும். ஒரு அரை கிராம் அளவுக்காவது நம்ம கண்டிப்பாக வெள்ளியை வாங்கிக்கணும். தங்கத்தை விட வெள்ளி அதிக ஈர்ப்பு சக்தி உடையது. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது, கமெண்டில் சொல்லுங்கள். அதனால உங்களால் அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்க முடியாட்டியும் பரவாயில்ல, வெள்ளி கண்டிப்பாக வாங்குங்க.
அதிகமாக வாங்கன்னு இல்லை, ஒரு 1/4 பவுன் அளவாவது வெள்ளி வாங்கிக்கோங்க. சரி, அட்சய திருதியில் நீங்கள் தங்கம் வாங்குறீங்களோ வெள்ளி வாங்குறீங்களோ, வாங்கின அந்த பொருளை அட்சய திருதி அன்னைக்கு பூஜை அறையில் வைக்கும்போது வடக்கு திசையை பார்த்து வைங்க. வடக்கு திசையில் வைங்க, பூஜை ரூமில் வடக்கு திசையில் வைங்க.
அந்த இடத்துல தான் மகாலட்சுமியோட அருளை பெற்றுத்தரக்கூடிய நேர்மறை ஆற்றல் அதிகமாகவே அந்த வீட்டில் இருக்குது. நம்ம அதில் வைக்கும்போது தான் அந்த நேர்மறை ஆற்றல் வீடு ஃபுல்லாகவே பரவி நமக்கு வந்து செல்வ வளத்தை பெருக்கி தரும். சரி, அட்சய திருதியில் கண்டிப்பாக வாங்க வேண்டிய பூ என்ன அப்படின்னு இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் வாங்க வேண்டிய ஒரு பூ என்னன்னா அது தாமரை பூ தான். கண்டிப்பாக ஒரே ஒரு தாமரை பூவாவது வாங்கிக்கோங்க. இது லட்சுமி தேவிக்கு ரொம்பவுமே விருப்பமான ஒரு மலர். லட்சுமி தேவிக்கு பிடிச்ச மலர்கள் எத்தனையோ இருந்தாலும் அதில் முக்கியமாக செந்தாமரை மலர் அப்படின்னு நம்ம வந்து தாமரை மலரை தான் சொல்கிறோம். அதனால் கண்டிப்பாக தாமரை மலர், அப்படி கிடைக்காத பட்சத்தில் ரோஜா பூ, ரோஜா மலர் வாங்கி மகாலட்சுமியை வழிபட்டோன்னா வீட்டில் செல்வ வளம் குறையாமல் இருந்துக்கிட்டே இருக்கும். கடன் பிரச்சனை உங்கள் வீட்டில் தீரணும் அப்படின்னா அட்சய திருதி அன்னைக்கு குங்கும அர்ச்சனை கண்டிப்பாக பண்ணுங்க. குங்குமம் இல்லைன்னா மஞ்சள் இதை வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களை, மகாலட்சுமி ஸ்லோகங்களை சொல்லி நீங்கள் வீட்டிலேயே அர்ச்சனை பண்ணலாம். அதே போல் அட்சய திருதி அன்னைக்கு வீட்டோட நுழைவாயில்ல மாவிலை தோரணம் கண்டிப்பாக கட்டுங்க. அப்போ தான் வீட்டில் இருக்கக்கூடிய நேர்மறை எதிர்மறை ஆற்றல் எல்லாமே வெளியில் போய் நேர்மறை ஆற்றல் வீட்டுக்குள்ளே வரும். அட்சய திருதியை நாளில் சனி பகவானோட தொடர்புடைய இரும்பு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருளையும் நாம் வந்து வாங்கவே கூடாது. இதனால நமக்கு தீராத கடன் சுமை ஏற்படும், துன்பம், வறுமை எல்லாமே ஏற்படும். இது தவிர இரும்பு தவிர பிளாஸ்டிக், அலுமினிய பொருட்களையும் அட்சய திருதியை நாளில் கண்டிப்பாக வாங்கக்கூடாது. அதே மாதிரி அட்சய திருதியை நாளில் யாருக்குமே கடன் கொடுக்கக்கூடாது. அப்படி மீறி கொடுத்தீங்கன்னா நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்களோ அவங்க கூடவே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லட்சுமி போயிடுவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். யாருக்கு வேணாலும் நீங்கள் வந்து அன்னைக்கு நாளில் அன்னதானம் பண்ணலாம். அன்னதானம் பண்ணுறது அட்சய திருதியில் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த நாளில் வந்து நான்வெஜ், மாமிசம் வந்து சாப்பிடுவதை அறவே தவிர்த்திடணும். சைவ உணவுகளை மட்டும்தான் அந்த நாளில் எடுத்துக்கணும். அட்சய திருதியை நாளில் வந்து லட்சுமி வாசம் செய்யக்கூடிய 108 பொருட்களான பச்சரிசி, கல்லுப்பு, மஞ்சள் தூள், துவரம்பருப்பு இந்த மாதிரி. அதே மாதிரி அட்சய திருதியில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் யாருக்கு வேணாலும் அன்னதானம் பண்ணலாம். இனிப்பு பொருட்களில் அட்சய திருதி அன்னைக்கு தானம் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டில் திருமணம் ஆகாதவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல வரன் கூடி வரும், சீக்கிரமே திருமணம் நடக்கும். அட்சய திருதியை நாளில் அரிசி, கோதுமை இது மாதிரி தானியங்களை தானம் பண்ணீங்கன்னா விபத்து எந்த நாளுமே ஏற்படாது.
பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. Thank you.